நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவான் பதினான்காவது அதிகாரம் வசனம் பதினெட்டு. John chapter fourteen verse eighteen. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை நோக்கி சொல்றாரு. இப்படியாக அவர் சொல்வதற்கான காரணம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குரியவர் அல்ல. அவர் மனிதனாக இந்த பூமியில பிறந்திருந்தாலும் அவர் உலகத்தானா இல்லைங்கிறத யோவான் பதினேழாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக அவர் எப்படி உலகத்தானா இல்லாம இருக்கிறாரோ அதே போல அவருடைய சீஷர்களும் உலகத்தார் அல்லன்னு சொல்லிட்டு யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்றாரு. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அப்படியாக சீஷர்களும் உலகத்தாரா இல்லாம இருக்கிறாங்க. அது எப்படி? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை தெய்வமா இருக்கிறாரு. அவர் பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நித்திய ஜீவ வசனங்களை தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்ததின் மூலமாக அவர்களையும் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கிறாரு. அப்படியாக அவர்கள் பிரித்தெடுக்கப்பட்டதுனால அவர்களும் உலகத்தாராக இருக்க மாட்டாங்க. அப்படியாக இருக்கிற சீஷர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுக்கப்படும் போது தனியே கைவிடுகிற விதமாக இருக்காதுங்கிறத இந்த வார்த்தைகள்ல தெளிவா சொல்றாரு. அதனாலதான் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொல்றாரு, உங்களிடத்துல வருவேன்னு சொல்றாரு. சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு தன்னுடைய சீஷர்களை சந்திக்க வருகிறார் இல்லையா? அது மாத்திரம் இல்லாம அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவருடைய சீஷர்களிடத்துல சகல ஜாதிகளையும் சீஷராக்க சொன்னார் இல்லையா? அப்படி கட்டளை கொடுத்த பிற்பாடு அவர்களிடத்துல என்ன சொன்னாரு? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இதை நாம மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல பார்க்க முடியுது இல்லையா? அது மாத்திரம் இல்ல, இதே யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பிரித்தெடுத்த சீஷர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கூடவே இருக்கும்படியாக தந்தருளுவேங்கிறத சொல்றாரு. அப்படி கிறிஸ்து தாம் தேர்ந்தெடுத்த சத்திய வசனத்தினால பிரித்த தம்முடைய சீஷர்களை இந்த உலகத்துல தனியே விடமாட்டேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் இல்லையா? இது எவ்வளவு பெரிதான கிருபையை காண்பிக்குது. அன்றைக்கு எப்படி அந்த சீஷர்களை தேர்ந்தெடுத்து தம்முடைய சத்திய வசனத்தினால பிரித்தெடுத்தாரோ அதே போலதான் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவரையுமே சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கொண்டு பிரித்தெடுத்து நம்மை இந்த உலகத்தார் அல்லாம அவருடைய வார்த்தைகளின் பிள்ளைகளாக மாத்திருக்கிறாரு.
அழிவில்லாத வித்தாகிய தேவ வசனத்தை கொண்டு மறுபடியுமாக பிறக்க செய்திருக்கிறாரு. அப்படியாக நாமும் இந்த உலகத்தாரா இல்லாம கிறிஸ்து நமக்கு தந்தருளின சத்திய வார்த்தைகளின் மூலமாக இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டிருக்கோம். அப்படியாக பிரித்தெடுக்கப்பட்ட நமக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை துணையாக தந்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம அனுதினமும் வார்த்தைகளால நம்மோடு கூட இடைப்படுகிறாரு. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. அப்படியான வார்த்தைகள் நம்மை இந்த உலகத்துல தேற்றி வருகிறது. அவரையே பற்றி கொண்டிருந்தோமேயானால் அவருடைய ஜீவன் நமக்குள்ளார இருக்கிறத நம்மால உணர முடியும். இந்தப்படியான கிருபை எவ்வளவு மேலானது. அப்படியான கிருபையை பெற்றுக்கொண்டு நாம இந்த பூமியில் உள்ளவைகளை நோக்கி பார்க்கலாமா? மேலானவைகளே நாடணும் இல்லையா? எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக விசுவாசிச்சோமோ அப்பவே அவர் எப்படி உலகத்தானா இல்லாதது போல நாமும் இந்த உலகத்தார் அல்ல. இந்த புரிதலோடு அவர் நம்முடனே கூட இருக்கிறாரு. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களிலும் கூட இருந்து வழிநடத்துவாருங்கிறத தெரிந்து கொள்ளணும். அது மாத்திரம் இல்ல, அன்றைக்கு அவர் சீஷர்களிடத்துல சொன்னது போல பிதாவுடைய வீட்டுல அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அவர் போய் நமக்கான ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அந்த ஸ்தலத்திற்குள்ளார நம்மை கூட்டி சேர்த்து கொள்வாரு. இப்படியான கிருபையை பெற்றுக்கொள்ள நாம ஆவலுடன் காத்திருக்கணும் இல்லையா? அப்படியாக நாம் இருப்பதே தேவனுக்கு பிரியமா இருக்கும். அந்தப்படியாக நம்மை இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து ஒரு நாளும் தனியே விடாம நமக்குள்ளார வாசம் செய்பவரை அனுதினமும் நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் உம்முடைய சத்திய வசனத்தை கொண்டு எங்களையும் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து நீங்க உலகத்தான் அல்லாதது போல எங்களையும் இந்த உலகத்தார் அல்லாம மாற்றின தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை பிரித்தெடுத்து ஒரு நாளும் எங்களை திக்கற்றவர்களாக விடாமல் எங்களுடனே கூட இருந்து உலகத்தின் முடிவு பரியந்தம் நடத்துகிற தயவை எண்ணி துதிக்கிறோம் ராஜா. அப்படியாய் நீர் எங்களை பிரித்தெடுத்து வார்த்தையாய் எங்களுக்குள்ளார வாசம் செய்கிறீங்கிறத அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையின் மேன்மையை எண்ணி பூலோகத்துக்குரியவைகள் அல்ல மேலானவைகளே நாடும் பிள்ளைகளாக தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்க. அப்படியே நீங்கள் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.